இன்னும் நாள் இருக்குது, நல்ல மஞ்சளாக இருக்கும் என்ன.
இருக்குது இன்னும் நாள் கிடக்கு. ஓ மற்ற
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்றால் பூநகரிக்கு வந்திருக்கிறோம் என்ன.
ம்
பூநகரியில் வந்து மாமா இருக்கிறார்.
ஓ
அதோட இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள் ஏனென்றால் அம்மாவும் சித்தியும் வந்த வேலை அப்போ அவையிலையும் கூட்டி கொண்டு பூநகரிக்கு தான் வந்த நாங்கள்.
ம்
வந்த இடத்துல பார்த்தால் இங்கே மாமாண்ட விட நிறைய பனங்கிழங்கு மேடை போட்டு வச்சுக்கிறார் மாமா.
பனங்கிழங்கு மேடை இருக்கு இன்றைக்கு.
ஏன்னா இங்கே கூடுதலாக பூநகரி இப்போ கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் பூநகரியில் நல்ல பனங்கிழங்குகள் எடுக்கலாம் பொதுவாக.
பூனரை பனங்க. ம் ம்
கூடுதலாக இங்கே தான் பனை நிற்குது.
ம்
அப்போ வந்து பனங்கிழங்கு கொண்டு போய் அங்கே தான் அவிக்க போகிறோம்.
அவைக்கு அப்புறம் என்னென்னா மேடை என்ன மாமா இன்னும் கிண்டி பார்க்கல.
ஓ
நாங்கள் தான் முதல் முதல்ல கிண்டி கிழங்கு எடுக்க போகிறோம். இன்றைக்கு கிழங்கு எடுத்து நல்ல ஒரு அவியல் தான் செய்ய போகிறோம். அதை தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே தொடர்ந்து பாருங்க.
அப்படியே இங்கே வர்றார் மாமா.
மம்பட்டியில் மாமா கொண்டு வரணும். நீங்கள் கத்தி கொண்டு வரீங்க.
மாமா கத்தியை கொண்டு வர்றார், மம்பட்டியை கொண்டு வர சொன்னா.
அந்த மாதிரி விரட்டும் என்ன அந்த அதை பிரிஞ்சு கொடுக்க அந்த
கோழிக்கூடு மாமாண்ட ரெண்டு மாடி கோழிக்கூடா.
ம்.
அம்மாவும் சித்தியையும் காண இல்லை அதுக்கிடையில்.
என்ன கையால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதே.
மற்ற இங்கே மணல் கொஞ்சம் கிண்டுறது கொஞ்சம் இலவாக இருக்கும்.
இலகுவாக இருக்கும்.
இன்றைக்கு மாமா தான் விட்டுருக்கு.
பனம் கொட்டை போடையில போய் நிழலுக்கு வா, நிழலுக்கு வா.
நிழல்ல நின்று கிண்டுவோம் முடுங்க.
நிழல் பக்கமாக வந்து ஆ.
பாருங்க. இப்போ ரயல் பார்த்துட்டு வர பாருங்க.
ஓ பனம் பார்த்து எங்கே எங்கே பனம் கொட்டை குடிச்சு விட்டுக்கிறாரு.
பாருங்க, இது சும்மா கொட்டினது.
மூன்று சகோதரர்களும் ஒன்றா சேர்ந்துட்டான்.
இந்த
மாமா, அம்மா, தங்கச்சி.
பனங்கிழங்கு பிடுங்குறதுக்கு.
இன்றைக்கு நாங்கள் பனம் கண்டு முடிஞ்ச
தள்ளி கொட்டி மண்டி கிட்ட கொட்டி.
இதுக்கும் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன்.
இதுல மண் நல்ல சூடாக பிடிச்சது.
இது மண் நான் போட்டேன் இருக்க பண்ணி.
ம்
மண் குமிச்சு தான் நீங்கள் போட்டுக்கிறீங்க.
இதை கிண்டி போட்டு இந்த இதுகள் எல்லாத்தையும் குடிச்சு ஒரு மேடை அமைச்சு விடும். இந்த அடுத்த வருஷம் பிறகு போடும். எங்களோட இடத்துலையும் பனம் கொண்டு இதுக்கு தானே போட இல்லாமல் இருக்கு.
எங்களோட இடம் கொஞ்சம் களி அம்மா,
ம்
களிமண் அதனால
கிண்டி எடுக்கிறன்ற கஷ்டம்.
கிழங்கு இறங்குறதும் கஷ்டம்
இது வந்து மணல்.
கிணத்துக்கு இரவலோட கேட்க போட்டு நல்லா வந்தது.
இது கடிதாண்ட
இது களி, இது என்ன களி?
இந்த பனங்கிழங்கு சாப்பிடக்குள்ள தெரியல, இதை வெட்டி எடுக்க தெரியுது.
கஷ்டம்.
நாங்கள் 8 ரூபா விற்கிறாங்க, 5 ரூபா விற்கிறாங்க.
அதான் என்ன பொருளும் நல்லா இருக்கிற பொருளுக்கு வந்து பின்னுக்கு வந்து கஷ்டம் இருக்குங்க கட்டாயம்.
ஆனால் இந்த பனங்கொட்டை போட்டு வருஷம் வருஷம் உழைக்கிறவங்க நிறைய இருக்கு.
குடி
ம் இப்போ வீணாக போகாதானே.
நம்ம ஓ ஓ
இப்போ பழங்களண்டா ஒரு அளவுக்கு அதில் வீணாக போயிடும்.
இந்த பாருங்க வருது பொருள்.
இதண்டா ஒடியல் போடலாம், பச்சை ஒடியல், காஞ்ச ஒடியல், ரெண்டு புழுக்கு ஒடியலும் போட்டு விடலாம்.
உரிச்சு பாருங்க.
என்னென்னு பார்த்து நீங்கள் பார்த்தீங்களென்றால்
தோல் வந்து மெல்லிசா இருக்கும்.
ம் இது பிஞ்சு என்ன
இதுல
ஏமாந்து போனோம். பிஞ்சு கிழங்கு இன்னும் நாள் இருக்குது, நல்ல மஞ்சளாக இருக்கும் என்ன.
முத்தை இருக்குது இன்னும் நாள் கிடக்கு. ஓ மற்ற அடி நல்லா மொத்தமாக வந்துருக்கு.
மொத்தமாக வரும். மற்ற தோலில் வந்து
இந்த ஒரு
மஞ்சள் மஞ்சள் தன்மை.
இதில் கண்டு இல்லைன்னா தம்பி
இது பிஞ்ச் இனி அது தூதுவளை.
இது என்ன
தூதுவளையை தான் கேட்டுறேன்,
தூதுவளை.
தூதுவளை வட்டி தானே கொண்டு வைக்கிற கண்டு ரெண்டு வாரம்.
தூதுவளையை தான் கேட்டுறேன். ஓ, இதில் கண்டு பழக்குறோம்,
ஓ, இது பழக்கம்.
வணக்கம்மா.
அது பழக்கம்.
சரி வாங்க.
என்ன செய்வோம் நடப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அது சாடியில் கறி மிளகா காய்ச்சிருக்கேன்.
ம் எங்களை நார்மலாக கறி தேவைக்கு காணும்.
அங்கேயும் இருக்குங்க.
பசலை எங்களை பூத்திருக்கு. அதுவும் சாடி இல்லாமல் வச்சிருக்கு. இனி அது வெளியில் அப்படியே படர விடலாம்.
அது படம்
அந்த பசலை
அதான் மற்ற பசங்க இல்லை.
அது படத்தில் மற்ற பசங்க.
படர்றது என்ன
இப்போ நாங்கள் பனங்கிழங்கு விஷயம் வந்து பிழைச்சி போச்சானே.
குழஞ்சி போச்சோ
அதோட இங்கே சுஜி டைம் வந்து மேடை போட்டிருக்கு. அதையும் கிண்டி பார்த்தோம்.
பாருங்க.
அதுலேயும் கிழங்கு வந்து பிஞ்சாக தான் இருக்குது, முத்தை இல்லை.
முத்த இல்லை என்ன.
அதால்
இன்னும் நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு 15-20 நாளைக்கு கூட செல்லும் அது பிடுங்கி அவிக்கிற பருவத்துக்கு வாரதுக்கு.
செல்லும்
அதனால் வந்து பனங்கிழங்கு இன்றைக்கு அவிக்க இல்லை. நாங்களும் ஒரு அலுவலாக போயிருந்தபடியாக அலுவல் எல்லாம் முடிஞ்சு வேற வந்து பொழுது பட்டுட்டது.
பொழுது போட்டுட்டுது. அப்போ இன்றைக்கு இரவு சாப்பாடு.
இன்றைக்கும் வந்து இரவு சாப்பாடு தான். இரவு
இரவு சாப்பாடுன்றதை விட இரவு வந்து என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து பான் தான் வாங்கியிருக்கிறோம் நிறைய நாளைக்கு பிறகு. பானம் என்ன கறி வைக்க போகிறோம்னா, பானுக்கு வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே பன்னீர் கறி தான் வைக்க போகிறோம். நீண்ட நாள் ஆயிட்டுது இந்த பன்னீர் கறி சமைச்சு, அது தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
நாங்கள் முதல் பன்னீர் செய்து காட்டி சமைச்ச நாங்கள்.
ஓ ம் ஓ ஆனால் அந்த விலை வந்து
இப்போ வந்து இன்றைக்கு ஒன்றும் செய்யலாது, கடையில் வேண்டியாச்சு. ஆனால் பன்னீருன்ற விலை வந்து கேட்டிங்கன்னா 200 கிராம் வந்து 800 ரூபா.
800 ரூபா. ஆனால் நாங்கள் பால் வாங்கி செய்திருந்தா இவ்வளவு விலை வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
800 ரூபாய்க்கு நிறைய எடுத்துருக்கலாம்.
நிறைய எடுத்திருக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் இதில் வந்து 400 கிராம் பன்னீர் தான் வாங்கியிருக்கிறோம்.
ம்,
அந்த 400 கிராம் வாங்கின அளவுக்கு வந்து இப்போ நாங்கள் பாலை வாங்கி செய்திருந்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு குறைஞ்சது வந்து 700-800 கிராம் பன்னீர் அதுங்களுக்கு கிடைச்சிருக்கும் இந்த விலைக்குள்ளே வந்து.
பன்னீர் எடுத்து. ஓ
சரி, நாங்கள் இன்றைக்கு தான் கடையில் வாங்கியிருக்கிறோமே. என்ன
ஓ, அதை விட பன்னீர் செய்கிறது வந்து பெரிய வேலையும் இல்லை, சுகமான வேலை.
சரியான ஒரு ஈஸியான வேலை தான். நாங்கள் முன்னதைய வீடியோவில் போட்டிருக்கிறோம் பன்னீர் செய்கிறது எப்படின்னு சொல்லி, அதை நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி.
ம்.
இப்போ தொடர்ந்து வந்து நாங்கள் கறி வைப்போம். யோசிப்பீங்க என்ன இன்றைக்கு வந்து சமைக்கிற இடத்துக்கு ஆள் வந்துட்டு வீடியோ எடுக்கிறக்க ஆட்கள் இருக்கிறபடியாக இன்றைக்கு வந்து ஆளை வந்து இருத்தியாச்சு. இன்றைக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து உள்ளி எல்லாத்தையும் ஆள் தான் உரிச்சு தரப்போகிறேன்.
ஓ,
என்ன பெரிய வேலை சொன்ன மாதிரி டக்கான தனிமை பார்க்குறேன். பார்ப்போம் இன்றைக்கு என்ன எவ்வளோ நேரம் செல்லுதுன்னு இருக்க பார்ப்போமே.
டக்குன்னு தாங்க கட்டிங் போட்டு தாங்க வட்டித்தலை.
நான் கையால் தான் வெட்டி கொள்வது. பார்ப்போம்.
என்ன செய்யணும்?
வெட்டுறதான் எல்லாம் கழுவி தோல் எல்லாம் உரிச்சு கழுவி வெட்டுறது.
வேணுமெண்டே செய்கிற மாதிரி கிடக்கு எனக்கு பார்க்க.
அதான்
நான் ஒரு பாவப்பட்ட படியன். இது என்ன செய்யறது?
தோல் உரித்து போடுங்க, வெட்டி போடுவோம். அதோட இந்த பன்னீர் கறிக்கு வந்து நீங்கள் நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம். உள்ளி சின்ன வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அதனால் வந்து நிறையவே சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேன் பாரு.
ஆளுக்கு சிரிப்பும் வருது.
கடைசியில் இப்படியா போச்சு. நீங்கண்டா சொல்லி டக்குன்னு உரிப்பீங்க, நான் சிலோ தெரியும் தானே.
பாப்போம், ஒரு உள்ளி உரிச்சு முடிய இவ்வளோ நேரம் செல்லுதுன்னு.
புரிஞ்சாச்சு.
அதுவும் உள் தோல் இருக்குது. ஆனால் உள்ளியை பொறுத்தளவில் உள் தோல் வந்தால் நல்லா, அதனால வந்து பேசாமல் விட்டுட்டேன் நானும்.
இல்லை உள் உள் அது இல்லை உள்தோலோட நான் உரிச்சு போட்டுறேன்.
ஆனால் இந்த தோல் இருக்குது தானே, இதெல்லாம் வந்து எடுத்து வச்சா அப்போ அந்த தூள் நாங்கள் திரிக்க வந்து போட்டு திரிச்சு கொள்ளலாம்.
ம். ஆனால் இன்றைக்கு பின்ன என்ன இருட்டு பட்டுறோம் புல்லாய் இரவாயிரம் நான் உரிச்சு சமையல் செய்ய
சரி, அவ்வளோ கஷ்டப்படுறானே, இப்போ நாங்களே உரிச்சு கொள்வோமே. என்ன தாங்க, நான் உரிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கரைக்கு தேவையான வெங்காயம், அதோட பச்சை மிளகாய், தக்காளி பழம், உள்ளி, நீங்கள் உரிச்ச உள்ளி எல்லாமே வெட்டி எடுத்துட்டேன். அதோட வந்து தேங்காய் பால் எல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இஞ்சால கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்து வச்சிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் கடையில் வாங்கின பன்னீர். இதை வந்து நாங்கள் வெட்டி எடுப்போம். இதான் வந்து இந்த பன்னீர் துண்டு. இப்போ வந்து அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்வோம்.
கடை கடண்டு போட்டு போடுதானே. அதோட உங்கள் வீட்டுக்குள்ளே முதல்ல ஏதோ இடிக்கணும்.
உள்ளி மிளகாய் ஏதோ படுது. இந்த அளவு துண்டுகள் காணும். என்ன
ம்.
பன்னீர் வந்து ஆக பெரிய துண்டாக வைக்கக்கூடாது,
கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
கொஞ்சம் சின்ன சின்ன.
பெருசாக இருந்தால் கடிக்கக்குள்ளே.
இந்த உள் மற்றது அந்த பன்னீர் துண்டுகளுக்குள்ளே சேராத மாதிரி இருக்கும் இந்த உப்பு புளியல்.
ம். ஓ, அப்படி தான் இருக்கும்.
இப்போ உடனே செய்கிற பன்னீரண்டா அதில் வந்து நல்ல அந்த சுவையெல்லாம் சேர்ந்துடும்.
அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த சட்டிக்கெலாம் வந்து இன்றைக்கி பன்னீர் கறி வைக்க போகிறோம். இதை வந்து பொரிச்சும் வச்சு கொள்ளலாம். நாங்கள் வந்து எண்ணெயில் வதக்கி போட்டு தான் வைக்க போகிறோம். பொரிச்சு தனியாக எடுத்து போட்டும் இதை வந்து கறி வச்சு கொள்ளலாம். ஆனால் பொரிச்சு நாங்கள் டெவல் செய்திருந்தோம் நாங்களே என்ன பன்னீர், அது உண்மையிலுமே நல்ல ஒரு சுவையாக இருந்தது.
ம், அந்த மாதிரி இருக்கும், இறைச்சி கறி மாதிரி தான்.
இறைச்சி கறி மாதிரி இருக்குது. அடுப்பெரிய தொடங்கிட்டுது. பார்த்திங்கன்னா புது மண்சட்டி, புது அகப்பை. இப்போ வந்து
நெருப்பும் புதுசு தான்.
அடுப்பு பழசு
நெருப்பு
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குறேன். எண்ணெய் வந்து அப்படியே சூடாகட்டும். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து வெங்காயம் கணக்கவே போட்டுக்கொள்கிறோம். உள்ளி, அதில் வந்து பச்சை மிளகாய். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் நல்லா வதங்க வேணும் எங்களுக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து உள்ளியும் வதங்கிட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், அதோட வந்து கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கு எங்களுக்கு நல்லா கரைய வேணுமண்டு இல்லை, கொஞ்சம் வதங்கினா காணும். தக்காளி பழமும் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ வந்து துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இனி வந்து அகப்பையை போட்டு ஆக கூடுதலாக கிண்டக்கூடாது. நாங்கள் நார்மலாக அப்படியே பிரட்டி விட்டால் சரி. பன்னீர் கொஞ்சம் அப்படியே இந்த எண்ணெயில் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா அப்படியே பன்னீர் வந்து அப்படியே துண்டுகளாக வதங்கி கொண்டு இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். இப்போ மஞ்சள் தூள் சேர்க்க வந்து எங்களுக்கு அந்த பால் மணம் இருக்குது தானே, அதில் ஒன்றும் இருக்காது. அதோட வந்து பன்னீர் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த தூளை வந்து கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. இப்படியே வந்து தேங்காய் பால் இப்போ வந்து இப்படியே கலந்து விடுவோம்.
வந்து கறி நல்லா கொதிச்சு வத்தி வரட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடுவோம் அப்படியே. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டேன்னு
ம்
பாருங்க எப்படி இருக்குன்னு. அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதில் வந்து இஞ்சியும் கொஞ்சம் உள்ளியும் இடிச்சிருக்கிறோம். அதோட வந்து நச்சீரகம், மிளகு, கொஞ்சம் கருவாப்பட்டையும் சேர்த்து இடிச்சிருக்கிறோம். அதையும் போட்டுக்கொள்வோம். இதுக்கு வந்து நாங்கள் தேசி புளி தான் விட போகிறோம். அதுவும் இறக்கி ஆற விட்டுட்டு தான் விட போகிறோம். இனி வந்து ஒரு 2 நிமிஷம் இப்படியே அடுப்பில் இருந்தால் காணும் எங்களுக்கு. ஏன்னு சொல்லிச்சுன்னா பான் தானே சாப்பிட போகிறோம். அது வந்து கொஞ்சம் குழம்பா நாங்கள் இறக்குவோம்.
ம் குழம்பா வேணும்.
பாருங்க இப்படி இருக்கு. இப்படி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அடுப்பில். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படி இப்படி குழம்பு அப்படியே வற்றி கொண்டு வந்துட்டு
ம்
அப்படியே இறக்கி போட்டு நாங்கள் சுட சுட சாப்பிடுவோமே. என்ன
ஓ, அங்கே பாடம் ரெடியாகி வந்துட்டுது.
பாருங்க எப்படி இருக்குன்னு பான். வெட்டு பான் வாங்கினபடியே நல்லா இருக்கு. என்ன இப்படி இறக்குவோம் சட்டியை.
ஓ
உங்களுக்கு வந்து பன்னீர் கறி ஆறிட்டுது. இப்போ வந்து தேசி புளி சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழமும் போட்டுக்கிறபடியாக காணும் எங்களுக்கு. அப்படியே கலந்து விட்டா சரி. ரைட், இனி நாங்கள் சாப்பிடுவோம். என்ன
ஓ
இந்த தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் அப்படியே வதங்கி நல்ல ஒரு கறியாக இருக்குது. இதோட சாப்பிடுவோம்.
ம் வாசம் பெறுது.
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ம்
நாங்கள்
யோசிக்காதீங்க, இவ்வளோ பானம் நாங்கள் சாப்பிட போகிறோம்னு எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் தான் நாங்கள் இதில் பேக்கெட்டை உடைச்சபடியால்
ம் அப்படியே சுழாக்க வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த பன்னீர் துண்டுகள்.
பன்னீர் கறியும் பானம் எப்படி பேர்
ம்
அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆனால் பன்னீர் துண்டுகள் நல்லா சாஃப்டாக இருக்குதா?
சரியான சாப்பிட்டு
ம் ம் நல்ல சாஃப்டாக இருக்குது. அந்த உள்ளி நிறைய சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டது நல்லா அந்த திக்கான கறியாக வந்துட்டு நல்லா இருக்குது.
ம்
என்ன
அந்த மாதிரி இருக்குது.
ஆனால் பால் மணங்கள் எதுவுமே இல்லை.
பால் மணம் இல்லை உண்மையிலேயே தான்.
ம்
இந்த கருவாக்கள் எல்லாம் அடித்து போட்டானே.
அடிச்சு போட்டது அது இன்னும் சுவையை கூட்டியிருக்கு எங்களுக்கு. நாங்கள் இப்போ கடையில் வாங்கினா தானே பால் மணம் இனிமே இருக்குமோ சரியான்னு யோசிச்சு நாங்கள்.
ம்
உண்மையிலுமே பால் மணம் ஒன்றும் இல்லை.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இரவுக்கு ஒரு
பானண்டாலும் பன்னீர் கறியோட அதான்.
பானை மறக்கலாது. அது எந்த காலத்துலேயுமே அந்த அவசரத்தில் இருந்து ஆரம்ப காலத்தில் இருந்து உதவி செய்கிறது பான் தான்.
ம் ம்
அதோட இன்றைக்கு பன்னீர் கறி உண்மையிலேயே நல்லா இருக்குது. கூடுதலாக நாட்கள் செய்து சாப்பிட்ருப்பீங்க.
ம் செய்யாதாக்கள் திருப்பி ஒருக்கா செய்து பார்க்கலாம். அதோட வந்து பால் இருந்தால் நீங்கள் பன்னீர் செய்தே இந்த கறியை வச்சு பார்க்கலாம். என்ன? ம் இதோட வந்து
பன்னீருன்ற விலைக்கு பாலில் செய்கிறது லாபம்.
லாபமா.
உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான காணொளி.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
கொஞ்சம் கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.